Dear friends and children, வணக்கம். நான் @Anbudan lkn. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சேஃபாக இருங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறது Carnatic music for Beginers அந்த சேனலில் வீடியோவில் வீணை பற்றி. வீணை நிறைய பேர் வச்சுருப்பீங்க, இல்லை ஸ்டூடெண்ட்ஸ் வாங்கணுங்கிற ஐடியாவில் இருப்பீங்க. அவங்களுக்காக நான் இந்த எபிசோட் போடுறேன், பாருங்கள். இது ஒரு வீணை என்கிட்ட இருக்குது. தஞ்சாவூர் வீணை. இது தஞ்சாவூர் வீணை. இது ஒட்டு வீணை, ஜாயிண்ட் வீணை. வாங்க இன்னும் டீட்டெயிலாக காட்டுறேன். பார்த்தீங்களா? இது வந்து தஞ்சாவூர் வீணை. இந்த வீணை வாங்கி கிட்டத்தட்ட 25 வருஷமாச்சு. இது வந்து பிக்கப், சிம்பிளாக ஒரு பிக்கப் வச்சுருக்கேன். நீங்கள் கூட நிறைய பிக்கப்ஸ் இருக்குது இப்போ மார்க்கெட்டில். நீங்கள் வந்து ஆன்லைனில் போய் அமேசானில் பார்த்தாலும் சரி, கடையில் வாங்கினாலும் சரி, நிறைய பிக்கப்ஸ் இருக்குது. இப்போ வீணையினுடைய இம்பார்ட்டன்ட் பார்ட்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இது வந்து குடம், குடம்னு சொல்கிறது. பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்கள். இதெல்லாம் பியூர் பலா மரத்தில் செய்யறது. பலா மரம் நமக்கு தஞ்சாவூர் வீணை இது. இது வந்து நிறைய பண்ருட்டி பக்கம் பலாமரம் இருக்கும், கடலூர் பண்ருட்டியில். அங்கேருந்து வாங்கி எல்லாம் ஆர்டிசன் வந்து கையிலே செய்யறது தான். சீசன் பண்ணி இந்த மரத்தை வெட்டி இந்த குடம் மாதிரி எடுத்துட்டு உள்ளே வந்து கார்விங் அப்படியே கையிலேயே செய்வாங்க. இது பார்த்தீங்களா? இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு எடுத்து இந்த ஹோலெல்லாம் போட்டு இதில் தான் இந்த வைப்ரேஷன் வர்றது நம்ம வாசிக்கும்போது. கொஞ்சம் பழைய வீணை தான், அதனால தான் இப்படி இருக்குது. நான் வந்து உங்களுக்கு புதுசாக இன்னொரு வீணை காட்டுறேன். இது குடம். இது வந்து என்ன சொல்கிறது, குடம். இது தனியாக செஞ்சுட்டு இது மேலே ஒரு மூடு செஞ்சு இது மேலே மூடுவாங்க. மூடிட்டு இதை போட்டு ஒட்டுவாங்க. இதெல்லாம் இப்போ பிளாஸ்டிக்கில் வருது. முதல்லலாம் தந்தம், பெரிய பணக்காரங்க ராஜானா தங்கத்தில் கூட ஒட்டியிருப்பாங்க இந்த காலத்தில். இது வந்து தண்டின்னு சொல்கிறது. இந்த குடம், இந்த குடத்தை இணைக்கிற பகுதி இது. அதனால தான் இதுக்கு ஜாயிண்ட் வீணைன்னு பேர். இதை தனியாக செஞ்சுக்குவாங்க, இந்த தண்டி சந்தையாக செஞ்சுக்குவாங்க. செஞ்சுட்டு இங்கே இணைப்பாங்க. அதனால தான் இதுக்கு ஜாயிண்ட் வீணை. இது தண்டி. இது யாழி முகம்னு சொல்கிறது. அந்த யாழி தெரியுது பார்த்தீங்களா? யாழி.
இது குடுவை. இது வந்து ஆரம்பத்தில் சுரக்காயில் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இது ஃபைபரில் வந்தது. நான் வந்து ஃபைபரில் இருக்கிறத வாங்கி இந்த ஸ்டிக்கர்லாம் ஒட்டி வச்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கெல்லாம் பேர் பிரிகடன் பேர். இதுதான் இந்த ஸ்ட்ரிங்ஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறது. ஓகேவா? இந்த நாலும் வந்து மெயின் ஸ்ட்ரிங்கு, இந்த மூணும் வந்து தாள ஸ்ட்ரிங்கு வருது. நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இதெல்லாம் ஃப்ரெட்ஸுன்னு சொல்கிறது. இதெல்லாம் வெண்கலத்தில் பண்ணினது. 22 ஸ்வரங்களுக்குமான இடம் இது வந்து வெண்கலம், வெள்ளி, தங்கத்தில் கூட செய்வாங்க. அந்த மாதிரி செஞ்ச ஃப்ரெட்ஸ் இது. இது வந்து மேளம் கட்டுறது அப்படின்னு பேர் இதுக்கு. மேளம். இது வந்து பேக்ஸு. இது ஒரு பெரிய ப்ராசஸ். இது வீணை செய்கிறவங்களுக்கு தான் தெரியும். இது மாதிரி செஞ்சு இது மேலே வச்சு அவங்க வந்து இதை வந்து சுதி சேர்த்து இந்த ஃப்ரெட்ஸ், இந்த வெங்கல ஃப்ரெட்ஸை அந்த வேக்ஸில் அழுத்துவாங்க. இதெல்லாம் தான் வீணையினுடைய பார்ட்ஸ். இப்போ ஒவ்வொன்றும் ஒரு ஒரு ஸ்வரத்தை ஞாபகப்படுத்துகிறோம் இல்லையா, அதுக்காக தான் இந்த இது. நம்ம எந்த ஸ்வரம் நம்ம அழுத்துறோமோ அது வரும். இப்படித்தான் இருக்கும். இந்த 4 தந்திகள் இங்கே வந்து ஒரு பிரிட்ஜுன்னு சொல்கிறது. இந்த பிரிட்ஜு மேலே ரெஸ்ட் ஆகி இங்கே இந்த நாகபாசம் சொல்கிறது இங்கே வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்க. நிறைய வேலை இதில், எல்லாருமே கையில் செய்யறது, நிறைய வேலை இருக்குது. இது கொஞ்சம் பழைய வீணை, அதனால் இதெல்லாம் கருப்பாக இருக்குது பாருங்க. ஆனால் நாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து தாளத்தந்தி சப்பாசால வர்றது. இது வந்து நம்ம மீட்டுற சுரங்களுடைய தந்தி. இது மீட்டினா இது ரெண்டும் பாருங்க அப்படியே வரும். ரெட்ஸு. ரொம்ப அழகான ஒரு வாத்தியம் வீணை. சரஸ்வதியினுடைய கையில் இருக்கிறது. இது பிரிட்ஜு. இதுவும் தாளத்தந்திக்கான ஒரு பிரிட்ஜு. இது எப்படி இருக்கும் இதெல்லாம் பாருங்கள், எப்படி டைப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அதிலிருந்து வந்து இதுலேருந்து வந்து இந்த குடம் இப்படி இருக்கிறதுனால தான் அந்த வைப்ரேஷனில் தான் நமக்கு நாதம் வரும். பழைய வீணை நாதம் ஒரு மாதிரி இருக்கும், புது வீணை வாங்கினீங்கன்னா அந்த நாதம் ஒரு மாதிரி இருக்கும். பழசாக மாற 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 வந்து கொஞ்சம் வேறுபாடு இருக்கும். நீங்கள் புதுசாக வாங்கின உடனே வீணை எப்படி இருக்குது, என்னடா இப்படி இருக்குது அப்படின்னாலும் நினைக்க வேண்டியதில்லை.
இப்படி இது வந்து first string, second string, third. இது அந்த ஸ்ட்ரிங்ஸ்லலாம் வித்தியாசம் இருக்குது. முதல் ஸ்ட்ரிங் கொஞ்சம் சின்னதாக இருக்கும், லேஸாக இருக்கும். மொத்தம் அதெல்லாம் வந்து 30, 28 அந்த மாதிரி இருக்கும். இந்த லாஸ்ட் ரெண்டு ஸ்ட்ரிங்கும் காப்பர், இது ரெண்டும் மந்திர அனுமந்த ஸ்தாயிக்கு வாசிக்கிறது. நீங்கள் வீணை ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் உங்களுக்கு புரியும். இல்லை புதுசாக கற்றுக்க போகிறீங்க அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. இதனோட தான் இதெல்லாம் தான் வீணையினுடைய பார்ட்ஸ். நீங்கள் வீணை வாங்குறீங்க அப்படின்னா மெயினாக இப்போ நிறைய கடையில் வீணை விற்கிறாங்க. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவசரப்படாமல் போய் வாங்குங்க. வாங்கிட்டு அப்புறமா ஒரு ஒரு கடையிலையும் இப்போ நிறைய கஸ்டமைஸ் பண்ணி கூட கொடுக்குறாங்க வீணை, போய் வாங்குங்க. இது வீணையினுடைய பார்ட்ஸு நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ஒட்டு வீணைன்னு சொன்னேன். இன்னொரு வீணை இருக்குது, அதுக்கு பேர் ஏகாந்த வீணை. இருங்க, நான் அதை எடுத்துகிட்டு வரேன். எடுத்துகிட்டு வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். இருங்க வரேன், கொஞ்சம் இருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு பேர் ஏகாந்த வீணை. ஏகாந்த வீணை வந்து ஒரே உட்டில் பாருங்க, இங்கெல்லாம் இங்கே அந்த வீணை ஜாயிண்ட் இருந்தது இல்லையா, அது மாதிரி ஜாயிண்ட் இருக்காது. ஒரே பிட் ஆஃப் உட்டில் செஞ்சது இந்த ஏகாந்த வீணை. அது மட்டும் இல்லை, இதில் வந்து டீப் கார்விங். இங்கே பார்த்தீங்களா, இது சரஸ்வதியோட படம். டீப் கார்விங். இங்கே முன்னாடி ஃப்ரண்ட்டில் வந்து சரஸ்வதி. இதுல எல்லாம் வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா அஷ்டலட்சுமி கார்விங் பாருங்கள். சைடில் ஃபுல்லாக அஷ்டலட்சுமி கார்விங் பண்ணியிருக்கு பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த வீணை. நான் தான் கலர் கொடுக்க சொன்னேன், வெறும் உட்கலராக இருந்தால் நல்லா இருக்காது அப்படின்னுட்டு கலர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். அஷ்டலட்சுமி வீணை இது எப்படி இருக்குது பாருங்கள். இந்த கலர்ஸ் லக்ஷ்மி எல்லாம் தெரியறதா? அஷ்டலட்சுமி வீணை இது. அஷ்டலட்சுமிகளும் இதில் இருக்காங்க கார்விங்ஸில். நான் தான் கலர் கொடுக்க சொன்னேன் இப்படி. இந்த வீணை வந்து வாங்கி 4 வருஷம் ஆகுது. அதாவது கோவிட் பீரியடுக்கு முன்னாடி வாங்கினேன். தஞ்சாவூர்லேயே சொல்லி ஒரு வீணைக்காரர்கிட்ட சொல்லி வாங்கினேன். அதனால் இது புதுசாக இருக்கும். ஆனால் கொஞ்சம் வெயிட்டு. ஏன்னா இதில் கார்விங் ஃபுல் கார்விங் போட்டிருக்காங்க இல்லையா, குடம் ஃபுல்லாக கார்விங். அதனால் இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். இதில் பாருங்க, சரஸ்வதியே வீணை வச்சிட்ருக்க மாதிரி கார்விங் பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அப்புறம் இதில் நாதம் சூப்பராக இருக்கும். நீங்கள் அப்படியே கொண்டு போய் ஒரு ப்ரோக்ராம் கூட பண்ணலாம், கான்சர்ட் பண்ணலாம். அப்படி நாதம் சூப்பராக இருக்கும். இதுலேயும் அதே மாதிரி தான் 4 ஃப்ரெட், 4 தந்தி கம்பிங்க. இது வந்து 3 தாளத்தந்தி. ரெண்டாவது இதில் வந்து நான் இந்த கீஸ் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, கிட்டார் கீஸ் வச்சுருக்கேன். அது இப்போ எல்லாருமே கிட்டார் கீ வைக்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நானும் இதில் செய்யும்போதே வச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட சொல்லி நான் வாங்கினேன். கிட்டார் கீஸ் இருக்கும். அந்த வீணையில் கூட வைக்கலாம், பட் அது கொஞ்சம் பழசாயிடுச்சு வீணை. அதில் மறுபடியும் ஹோல் போட்டால் எப்படி ஆகுமோன்னு எனக்கு கொஞ்சம் பயம். ஆனால் இதில் வந்து கிட்டார் கீ ஃபுல்லாக வச்சுருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாக கீஸ் இருக்குது, நல்லா பாருங்கள். இது வந்து மெயின் ஸ்ட்ரிங்ஸ் 4, அப்புறம் இது வந்து தாளத்தந்தி 3. எல்லாத்துக்குமே கிட்டார் கீ வச்சுருக்கேன் பாருங்கள். இதுவுமே அதே மாதிரி இது குடம்.
இது தண்டி. இந்த குடுவை பார்த்தீங்களா? குடுவை வந்து இப்போ இந்த ஆர்ட் ஒர்க்கெல்லாம் இப்போ பண்ணி கொடுக்குறாங்க அழகாக. நான் சொன்னேன் இந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி அழகாக இதுலேயும் லக்ஷ்மி படமெல்லாம் வரைஞ்சி ரொம்ப அழகாக வந்து இந்த குடுவையும் அவங்க ஆர்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வீணைக்காரர்கிட்ட சொன்னால் நம்ம என்ன கேட்குறோமோ அது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க. இது யாழி முகம் பாருங்க, இதுதான் யாழி முகம்னு சொல்கிறது. அவ்வளோ அழகாக இருக்கும் எல்லாமே. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே பாருங்கள் யாழி முகம். இப்போ அந்த காலத்தில் சங்க காலத்துல எல்லாம் இந்த மாதிரி வீணை வரத்துக்கு முன்னாடி 5 ஸ்ட்ரிங்கு, 7 ஸ்ட்ரிங்கு, 9 ஸ்ட்ரிங் வச்சு இப்படி இந்த யூ ஷேப்பில் இருக்கும் அந்த தந்தி கருவிகளெல்லாம். இங்கே மியூசியத்தில் போனால் பார்க்கலாம். அதை விட நீங்கள் வந்து சினிமாலையெல்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படி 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 மீட்டுவாங்க, இப்படி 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 மீட்டுவாங்க. அதாவது இப்படி ஒரு ஒரு நோட்டுக்கு ஒரு ஒரு சின்னது பெரிய இடத்துல அப்படி வச்சு இந்த ஸ்ட்ரிங்கெல்லாம் அட்டாச் பண்ணியிருப்பாங்க. இது ஸ்ட்ரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்டு தானே மீன். ஒரு ஒரு ராகத்துக்கு ஒரு ஒரு யாழ், அதுக்கு பேர் யாழ். அந்த மாதிரி அந்த யாழ் வந்து ஒரு ஒரு ராகத்துக்கும் ஒரு 7க்கு தந்தி 9 தந்தி அந்த மாதிரி வச்சுருப்பாங்க. அது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த காலத்தில் சங்க காலத்து வீணைகள். அது வீணைன்னு சொல்ல மாட்டாங்க, யாழ்னு சொல்லுவாங்க. அதனால தான் வீணைக்கு யாழ்னே பேர். இப்போ நாம் இதை மீட்டுறோம். இது வந்து மத்தியஸ்தாய். இதுலேயும் அதே 22 ஸ்ப்ரிட்ஸ் இருக்குது. இது எல்லாம் வெண்கலத்தால் ஆனது தான். இதை வந்து இந்த கார்விங்கே செய்யறதுக்கு அவங்களுக்கு ஒரு 3 months எடுத்துச்சு அப்படின்னு சொல்வார் வீணைக்கார். ஒரு 3 months. இது நிறைய நிறைய ஒர்க் இருக்குது பாருங்கள். இங்கே ஒரு பார்டரு, இதில் வந்து இந்த பிளாஸ்டிக் இதெல்லாம் ஒட்டலை. இதில் வந்து இந்த மரத்துலேயே அவங்க வந்து கார்வ் பண்ணியிருக்காங்க. அப்படி கையிலேயே தான் எல்லாம் கையில் பண்ணுற வேலை தான். இங்கே பாருங்கள், இதெல்லாம் கார்விங் தான். இதெல்லாம் ஃபுல்லாக வந்து கார்விங்கில் கொண்டு வந்து பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் பாருங்கள் எப்படி ஒர்க்கு. இந்த ஒர்க்குக்காகவே அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்கணும் பணம். அவ்வளோ மைன்யூட் கார்விங்ஸு. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகு. அப்புறம் இந்த அஷ்டலட்சுமியும் இந்த குடத்தில் கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இந்த வீணை எனக்கு எடுக்கிறதுக்கே கொஞ்சம் பயம்தான் பாருங்கள். அஷ்டலட்சுமி கார்விங்ஸ் இருக்குது பாருங்கள். ஒரு ஒரு லக்ஷ்மியும். நான் தான் இந்த ரெட் அண்ட் ஒயிட்டு கொடுங்க, அப்படி ரெட்டும் க்ரீனும் கொடுங்க, நடுவில் ஒயிட் கொடுங்க அப்படின்னு கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கட்டும் அப்படின்னு நான் வாங்கினேன். ஏன்னா ஃபுல்லாக உட் கலர் கொடுத்துருவாங்க. அதில் இந்த அஷ்டலட்சுமி எல்லாம் இருக்காங்கங்கிறதே தெரியாது, சும்மா எல்லாம் ஒரே கலர் மாதிரி தெரியும்.
அதனால் நான் தான் கலர் கலராக போடுங்கன்னு சொன்னேன். அதில் வீணைக்காரர் கூட கொஞ்சம் கோபம், இந்த அம்மா என்னம்மா அதை சொல்கிறாங்க இதை சொல்கிறாங்க அப்படின்னு, இது பெயிண்ட் தனியாக வாங்கணும் அப்படின்னால அவர் கூட கொஞ்சம் கோச்சிட்டாரு. பரவாயில்ல, நான் கேட்ட மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காரு. அவருக்கு என்ன ரொம்ப வருஷமாக நான் அவருக்கு தெரியும், அதனால் அவர் இதெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டார். இதை பாருங்கள், எவ்வளோ அழகாக சரஸ்வதி அப்படியே கோல்டன் கலரில் பாருங்கள் அந்த முகம். இப்படியெல்லாம் வீணை வந்து செஞ்சு வாங்கிக்கிறது நமக்கே ஒரு அதிர்ஷ்டம், நம்ம வீணை வீட்டுக்கே ஒரு அதிர்ஷ்டம். இந்த மாதிரி வீணை நான் வாங்கணும், இந்த ஏகாந்த வீணை அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாள் ஆசை. நான் ஒரு 30 வருஷமாக நான் படிச்சுட்டு 30 வருஷமாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். நான் டிப்ளமா பண்ணேன் வீணையில், எம்ஏ மியூசிக் பண்ணேன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில். வோக்கல் சொல்லிக் கொடுப்பேன், வீணையும் சொல்லிக் கொடுப்பேன். எனக்கு வீணை ரொம்ப இஷ்டம், வீணை வாசிக்கிறது ரொம்ப இஷ்டம் எனக்கு. அதனால தான் நான் இந்த வீணை வாங்கினேன். பாருங்கள், அப்படியே அழகாக இருக்கும் பாருங்கள். நானே பெட்டு மேலே வச்சுருக்கேன், அதனால் அப்படி உங்களுக்கு எல்லாம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் தெரியுது பாருங்க. அவ்வளோ அழகு இந்த வீணை. அப்படியே நாதம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வாசிச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும் இந்த நாதம். கான்சர்ட் கூட பண்ணலாம், அவ்வளோ அழகாக இருக்கும். இது எல்லாமே ஸ்வரங்களுக்கான நோட்ஸ்க்கான இந்த பிளேஸ் தான். சரி க ம ப த நி சா சா நி த ப ம க ரி சா அப்படி ஃபுல்லாக பாருங்கள். இந்த கீ, கிட்டார் கீஸ் எல்லாம் இருக்குது, தாளத்தந்திக்கும் இருக்குது, மெயின் தந்திக்கும் இருக்குது. இது புது வீணைங்கிறதுனால அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இந்த பிரிட்ஜு, இந்த தாளம் நிற்கிற பிரிட்ஜு, இதெல்லாம் வந்து இது புது வீணை. புதுசுனா 4 வருஷம் ஆச்சு, ரேர்லி யூஸ்டு. நான் இதை வாங்கிட்டு வந்தேன், கோவிட் வந்துருச்சு. பரவாயில்ல, அதனால் என்ன, நமக்கு வந்து ரொம்ப ஆசை இந்த வீணையில். எவ்வளோ அழகாக அதை வந்து செதுக்கியிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் கையில் தான் கார்விங்ஸ், ஃபுல் கார்விங். அதனால் இந்த வீணை இவ்வளோ அழகாக இருக்குது. பார்த்துக்கங்க. இது குடம், இது தண்டி, அது யாழி முகம், அது குடுவை. இதை வாசிக்கும்போது இது ஃபுல்லாக கார்விங் தான், உள்ளே ஓட்டை தான். அதை மேலே ஒரு மூடி போட்டு மூடி இருப்பாங்க. அதுதான் வந்து நமக்கு இந்த நாதத்தை கொடுக்கறது. இங்கெல்லாம் ஹோல் போட்டிருக்காங்க. இந்த ஹோல் வந்து இந்த ஹோல் உள்ளே இருந்து தான் நமக்கு நாதம் வரும். இப்போ நீங்கள் இந்த ரெண்டு வீணையும் பார்த்தீங்க. தஞ்சாவூர் வீணையிலேயே ஒட்டு வீணை, இது வந்து ஏகாந்த வீணை. இன்னும் கூட நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் வீணை இருக்குது. மதுரை வீணா அப்படின்ட்டு இருக்குது. நீங்கள் கடையிலெல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னும் நிறைய யூடியூப்பில் வருது. பொப்ளி வீணா ஆந்திராவில், மைசூர் வீணா குடம் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ட்ரிவாண்ட்ரம் வீணா அதுவும் கொஞ்சம் பெரிய வீணா. எல்லாமே நாதம் அருமையாக இருக்கும். நீங்கள் தஞ்சாவூர் வீணை மட்டும் இல்லை, எல்லா வீணையும் அருமையாக இருக்கும். வீணை படிக்கணும் அப்படின்னு இஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸு இல்லை வேறு அடல்ட்ஸு வீணை வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா யோசனை பண்ணி கடையில் போய் வாங்கி மீட்டி பார்த்து பொறுமையாக வாங்குங்க. ஏன்னா இது வந்து காஸ்ட்லியான இன்ஸ்ட்ருமெண்ட்டு. பொதுவாக வந்து மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் விற்கிற கடைகள்ல எல்லாம் வந்து கிட்டாரும் கீபோர்டும் தான் நிறையா விற்பாங்க. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதில் தான் இன்ட்ரெஸ்ட்டு, வாங்குவாங்க. ஆனால் வீணை வந்து ஒரு 4-5 தான் வச்சுருப்பாங்க. நீங்கள் போய் கேட்டிங்கன்னா என்ன மாதிரி வீணை வேணும்னு இருக்கிற வீணை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லைன்னா அவங்க வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து வாங்கி கொடுப்பாங்க. இது மாதிரி நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, செகண்ட் ஹேண்டு வீணை வாங்கி விற்கிற டீலர்ஸும் இருக்காங்க. அவங்க நம்பர்லாம் நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணிங்கன்னா தெரியும். அவங்கள காண்டாக்ட் பண்ணி நீங்கள் செகண்ட் ஹேண்ட் வீணை கூட வாங்கலாம். கொஞ்சம் புது வீணையை விட கொஞ்சம் விலை கம்மியாக இருக்கும். அதை கொஞ்சம் ரிப்பேர் பண்ணி மேளமெல்லாம், மேளம்ங்கிறது இதுதான், மேளமெல்லாம் நல்லா செட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த மேளமெல்லாம் செட் பண்ணி வாங்கிறது தான் நல்லது. வாங்கிக்கலாம். ரொம்ப அழகாக வரும் பாருங்க சவுண்டு. இது வந்து தாளத்தந்தி. மீட்டும் போதே தாளம் போட்டுருவோம். உங்களுக்கு அடுத்த எபிசோடில் நான் சொல்லிக் கொடுக்குறேன் வீணை மீட்டும் போது எப்படி தாளம் போடுறதுன்னு. போன எபிசோடில் வந்து நாம் 5 பேராகிராஃப் வோக்கல்லையும் 5 பேராகிராஃப் வீணையிலையும் வாசிச்சு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தேன். ஃபஸ்ட்டு ஸ்பீடு தான் மாயாமாளவகௌள. இன்னும் அடுத்த எபிசோடில் நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு தியரி சொல்கிறேன். தியரியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ப்ராக்டிக்கலும் தெரிஞ்சுக்கணும். Students, I love you all. இந்த என்னுடைய சேனல் @Anbudan lkn எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை யூஸ் பண்ணிக்கோங்க. வீணை படிக்க போகிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்டூடெண்ட்டோட அம்மாவாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தான் இந்த வீணையை பற்றி எல்லாம் சொல்லியிருக்கேன். வீணையை வாங்கிறதுன்னா யோசித்து நல்ல ஒரு கடையில் போய் நல்லா யோசித்து வாங்குங்க. புது வீணை கொஞ்சம் நாதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், பழைய வீணை கொஞ்சம் நாதம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆனால் ஏகாந்த வீணையுடைய நாதம் அருமையாக இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள், நல்லா யோசித்து வாங்குங்க. All the best. மறுபடியும் அடுத்த எபிசோடில் சந்திக்கலாம். அது வரைக்கும் குட் பை.